ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம்_ஒரு பாசுரம். நாலாயிர திவ்வியப்பிரபந்தம் 15வது பாசுரம். பெரியாழ்வார் அருளிச் செய்த பெரியாழ்வார் திருமொழி முதற் பத்து முதற் திருமொழி வண்ணமாடங்கள் பாசுரம் 3. பேணி சீருடை பிள்ளை பிறந்தினில் காணத்தாம் புகுவார் புக்கு போதுவார். பேணி சீருடை பிள்ளை பிறந்தினில் காணத்தாம் புகுவார் புக்கு போதுவார். ஆணுப்பாரிவன் நேரில்லை கான் திருவோணத்தான் உலகாளுமென்பார்களே. ஆணுப்பாரிவன் நேரில்லை கான் திருவோணத்தான் உலகாளுமென்பார்களே. பகவான் கிருஷ்ணர் ஆயர்பாடியிலே திரு அவதாரம் பண்ணியிருக்கிறார். இப்போ நம்ம வீட்டில் ஒரு குழந்தை பிறந்திருந்தா நம்முடைய உறவினர்கள் எல்லாம் அந்த குழந்தைய வந்து பார்த்துட்டு, இந்த குழந்தை இந்த அழகாக இருக்குது, இந்த லட்சணங்களெல்லாம் பொருந்திருக்கு, வருங்காலத்தில் இந்த குழந்தை இப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிப்பாங்க, வந்து பேசிட்டு பார்த்துட்டு போவாங்க இல்லையா? அந்த மாதிரி ஆயர்பாடியில் திருவவதாரம் பண்ணியிருக்கக்கூடிய பகவான் கிருஷ்ணரை பார்த்து என்ன பேசிக்கிறாங்க ஆயர்பாடி மக்கள் என்பதைத்தான் பெரியாழ்வார் மூன்றாவது பாசுரத்தில் அருளி செய்திருக்கிறார். அப்போ இந்த உலகத்துடைய வழக்கம் என்ன, இயல்பு என்ன அப்படின்னா, ஒரு குழந்தை பிரசவிக்குது அப்படின்னா அந்த குழந்தை பிரசவிப்பதற்கு முன்னாடியும் சரி, பிரசவிக்கும் போதும் சரி, பிரசவித்த பிறகு, பிறந்த பிறகு அந்த குழந்தை வளர்ந்து அந்த குழந்தை தன்னை தானே பாதுகாத்து கொள்ளக்கூடிய ஞானம் வரும் வரைக்கும் அந்த குழந்தையை நாம தான் பத்திரமா பார்த்துக்குவோம். ஆனால் பகவான் கிருஷ்ணர் அவதரிக்கும் பொழுது இந்த இயல்பை மாத்திட்டார். என்ன பண்ணாரு? அவர் அவதரித்தது மதுராவில் இருக்கக்கூடிய காராகிரகத்தில் வசுதேவகருக்கும் தேவகி தாய்க்கும் அவதரிச்சார். அப்படி ஒருவேளை மற்ற இயல்பான ஒரு குழந்தையை போல இருந்திருந்தா மறுநாள் காலையில் அவருடைய தாய்மாமன் கம்சன் பகவான் கிருஷ்ணரை கொன்னிருப்பார். ஆனால் பகவான் கிருஷ்ணர் என்ன பண்ணார் அப்படின்னா, அன்றைக்கு ஒரே இரவில் மதுராவிலிருந்து யமுனா நதியை கடந்து ஆயர்பாடியில் இருக்கக்கூடிய நந்தகோபர் யசோதை தாயினுடைய திருமாளிகையில வந்து விட்டிருந்தார். அப்ப தன்னை தானே பிறந்தவுடனே பாதுகாத்து கொண்டதனால், பாதுகாத்து கொண்டு அவதரிச்சதனால பெரியாழ்வார் முதல் வரியிலே குறிப்பிடுறாரு, பேணி சீருடை பிள்ளை பிறந்தினில். இங்கே சீருடை அப்படிங்கிறது பகவானுடைய திருக்கல்யாண குணங்களை குறிக்குது. அப்ப பிறக்கும் பொழுதே தாய்மாமனான கம்சனிடம் இருந்து தன்னை பாதுகாத்து கொண்டு திருவதாரம் பண்ணின அந்த பிள்ளையை காண்பதற்காக ஆயர்பாடியில் இருக்கக்கூடிய மக்களெல்லாம் வருகிறார்கள், வந்து பார்த்து விட்டு போகிறார்கள். அதுதான் காணத்தாம் புகுவார் புக்கு போதுவார். வந்து பார்ப்பவர்களும் பார்த்துவிட்டு செல்பவர்களுமா அன்னைக்கு ஊரே திருவிழா கோலமாக இருக்குதான். அப்படி பார்க்கும்பொழுது என்ன பார்க்குறாங்க, என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னா, பகவான் கிருஷ்ணரை பார்க்குறாங்க. அந்த கிருஷ்ணருடைய முக பாவனை, முக லட்சணங்கள். அப்போ குழந்தை பார்க்கும்போதே தெரியல, குழந்தைக்கு ராஜ கலை இருக்குது, நல்ல ராஜாவாக வருவான் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி ஆயர்பாடி மக்களுக்கு இந்த சாமுத்திரிக லட்சணங்கள் எல்லாம் நிறைய பார்க்க தெரியுமா. அப்போ இந்த முகத்தை, கிருஷ்ணனுடைய முக பாவனையை, முகத்தை எல்லா திருமேனியெல்லாம் பார்த்துட்டு பேசிக்கிறாங்களாம். ஆணொப்பார் இவன் நேரில்லை கான், இந்த ஆண்மகனுக்கு நிகரான ஒருத்தர் யாருமே கிடையாது. அதை தான் ஆழ்வார்கள் அருளி செய்திருப்பார்கள். ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத பரபிரம்மம் கிருஷ்ணன் அப்படிங்கிறவர், அவருக்கு நிகரான ஒருவரும் கிடையாது, அவரை மிஞ்சின ஒருவரும் கிடையாது. அப்பேற்பட்ட பரபிரம்மம் தான் பகவான் கிருஷ்ணர். அதை தான் அந்த ஆயர்பாடி மக்கள் சொல்றார்கள். ஆணுப்பார் இவன் நேரில்லை கான், இவனுக்கு நிகரான ஒருத்தருமே இருக்க முடியாது. திருவோணத்தின் அதிபதியான பகவான் மகாவிஷ்ணு இருக்கார் இல்லையா, அந்த விஷ்ணுவினுடைய ராஜ்யங்களான இந்த அனைத்து உலகத்தையும் இந்த குழந்தை ஆளப்போகிறான், ஆழ்வான் அப்படின்னு சொல்லி அந்த ஆயர்பாடி மக்கள் எல்லாம் அன்னைக்கு அவதரித்திருக்கக்கூடிய கிருஷ்ணரை பார்த்து பேசிக்கொண்டு செல்வதாக பெரியாழ்வார் இந்த பாசுரத்திலே அருளி செய்திருக்கிறார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.